வணக்கம். அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்க போனால் கணேச முத்திரையில் பரசு முத்திரை. பரசு முத்திரை என்றால் என்ன? பரசு என்பது கோடாரி என்று பொருள். அதுவும் வந்து நம்மளுடைய தடைகளை அகற்றுவதற்கு ஒரு முத்திரையாக பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துறது என்பதை இப்போ பார்ப்போம். செயல்முறை: கீழே விரிப்பில் வந்து உக்காந்துக்கணும், நிமிர்ந்து உக்காந்துக்கணும். ஆசனம் வந்து பத்மாசனம் அல்லது உத்தான பத்மாசனம் அல்லது சுகாசனம், ஏதாவது ஒரு ஆசனத்தில் உக்காந்துக்கலாம். எனக்கு ஆசனங்கள்லாம் வராது அப்படின்னா சமணங்கால் போட்டு உக்காந்துக்கலாம். அது வரலன்னா இயல்பாக உக்காந்துக்கலாம். ஆனால் நிமிர்ந்து உக்காந்துக்கணும். வெறும் வயிற்றோடு தான் செய்யணும். டீ காஃபி குடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவர் கழித்து செய்யலாம். செஞ்சிட்டிங்கன்னா ஆஃப் அன் ஹவர் கழித்து சாப்பிட்டுக்கலாம், டீ காஃபி குடிச்சிக்கலாம். குளித்த உடனே செய்யக்கூடாது. செஞ்சிட்டிங்கன்னா இப்போ கால் மணி நேரம் கழித்து குளிச்சுக்கலாம், அரை மணி நேரம் கழித்து குளிச்சுக்கலாம். உங்களுக்கு நேரத்தை பொறுத்து பயிற்சி பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வந்து சேரில் உட்காந்து செய்கிறது. சேரில் உட்காந்து செய்யும் போது கால் வந்து தரையில் இருக்கக்கூடாது. தரையில் வந்து விரிப்பு மேலே தான் காலை வச்சுக்கணும். நிமிர்ந்து உட்காந்துக்கணும். வெறும் வயிற்றோட தான் செய்யணும். ஒரு ஆறு தடவை முழு மூச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஆசனம் வந்து பயிற்சி ஆயிரும். உடம்பு வந்து பயிற்சி நிலைக்கு தயாராகிரும். இந்த பயிற்சியில் இன்னொரு என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ரெண்டு நிலையிலையும் நம்ம உட்காந்து செய்யும்போது கொஞ்சம் சிரமம் இருக்கும். நின்ற நிலையில் செய்யும் போது அது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நின்ற நிலையில் செய்யும் போதும் நம்ம வந்து தரையில் ஒரு விரிப்பை போட்டு அது மேலே தான் நம்ம நின்று செய்யணும். இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். பரசு இடது கையை கீழே வச்சுக்கோங்க. ஐந்து விரல்கள் ஒட்டி இருக்கணும். இடது கை மேலே உள்ளங்கையோட உள்ளங்கையை இணைக்கணும். வலது கையோட விரல்கள் நான்கு வெளியே நிற்கணும். கட்டை விரல் வந்து வெளியில் வரணும். இதுக்கு பேர் வந்து பரசு முத்திரை. எப்படி வச்சுக்கணும்னா நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கணும். நெஞ்சுக்கு நேராக வச்சு செய்ய முடியலன்னா கீழே வச்சு செஞ்சுக்கலாம். இது எப்போ கீழே வச்சு செய்ய முடியும்னா தரையில் உட்காந்து வச்சு செய்ய தரையில் உட்காந்து செய்யும் போது வரும். அல்லது வந்து சேரில் உட்காந்து செய்யும் போது இப்படி வரும். நின்ற நிலையில் செய்யும் போது இது ஈஸியாக இருக்கும். பரசு முத்திரை. பரசு பயிற்சியை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இது பவர்ஃபுல்லான முத்திரை. எவ்வளோ நேரம் செய்கிறது அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் செய்யலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடியலைன்னா மூணு பதினஞ்சு செய்யலாம். காலையில் பதினஞ்சு, மத்தியானம் பாஞ்சு, இரவு பாஞ்சு செய்யலாம். அதுவும் முடியலைன்னா காலையில் இருபது, இரவு இருபது செய்யலாம். அதுவும் முடியலைன்னா ஏதாவது நேரத்தில் ஒரு முப்பது நிமிஷம் செய்யலாம். அதுவும் முடியலைன்னா ஏதாவது ஒரு நேரத்தில் இருபது நிமிஷம் செய்யலாம். நீங்கள் எவ்வளோ நேரம் செஞ்சாலும் உங்களுக்கு பலனை தரும். என்னால் முடியல இருபது நிமிஷம் தான் செய்ய முடியும்னாலும் பலனை தரும். இல்லை முடியும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் என்னால் செய்ய முடியும்னாலும் பலனை தரும்.
ஏன்னா நீங்கள் இருபது நிமிஷம் செய்கிறது ஒரு பத்து நாள் செய்யணும், நாற்பத்தஞ்சு நிமிஷம் செய்கிறது ஒரு அஞ்சு நாளில் செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்கும். முத்திரைகளை தொடர்ந்து செய்வதனால நிறைய பலன்கள் இருக்குது. ஒரு முத்திரையை குறைஞ்சபட்சம் வந்து ஒரு இருபத்தோரு நாள் செஞ்சீங்க அப்படின்னா ரிசல்ட்டை பார்த்துடலாம். மூணு மாதம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா ஃபுல் ரிசல்ட்டை எடுத்துடலாம். முத்திரை அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. இந்த முத்திரையுடைய வலிமைகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்க்கையை வளம்படுத்திக்கலாம். இப்போ இதனுடைய பலன்கள் பார்ப்போம். பலன் என்ன செய்யும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தடைகளை அகற்றும், ரெண்டாவது வந்து அகந்தையை போக்கும், மூணாவது வந்து ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கும், நாலாவது வந்து இறைநிலைக்கு கொண்டு போகும். நம்மளை இறைநிலைக்கு எப்படி கொண்டு போகிறோங்கிறத இப்போ பார்ப்போம். எப்படின்னா, இந்த முத்திரை செய்ய செய்ய என்ன செய்யணும்னா மனசு ரொம்ப அமைதிப்படுத்தும், உணர்வுகளை மேம்படுத்தும். இந்த உணர்வுகளை வந்து தெய்வீக சக்தியோடு இணைக்கும் போது நாம் வந்து தெய்வீகமாக மாறுற ஒரு உணர்வு வரும்போது கட்டாயமாக அந்த நிலையை நம்ம அடைஞ்சிருவோம். ரொம்ப அதி விரைவில் அடைஞ்சிருவோம். நீங்கள் ஒரு மூணு மாதம் போட்டு பார்த்தீங்கன்னாவே அந்த உணர்வு வரும், தெய்வீக உணர்வு. அப்போ உங்களுக்கு இந்த முத்திரை எவ்வளோ பலனளிக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து ஐம்பது வயசு கீழே இருக்கிறவங்க வந்து காரியத்துக்கு பயன்படுத்திட்டு விட்டுறணும். எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தொடர்ந்து செஞ்சாங்கன்னா இறைநிலை அடைவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஐம்பது வயசு கீழே இருக்கிறவங்க செஞ்சாங்க அப்படின்னா பந்த பாசங்களை விளக்கும். எழுபது வயசுக்கு மேலே செஞ்சவங்களை வந்து பந்த பாசங்களை அறுக்காது. இறைநிலைக்கு கொண்டு போகும்போது எல்லாத்தையும் அரவணைக்க சொல்லும். அதனால் வயசு வித்தியாசத்தில் இந்த முத்திரை வந்து மாறுபடும். ஆனால் மாறுபட்டாலும் வெற்றியை தான் கொடுக்குமே தவிர எந்த காலகட்டத்திலையும் நம்மளை வந்து கீழ்நிலைக்கு கொண்டு போகாது. வெற்றி முத்திரைகள் என்று இதை அழைப்பார்கள். அதனால் இதை செய்து வாழ்வியல் வந்து ஏற்படும் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகிக்கிட்டு வாழ்வியலை வந்து ஒளிமயமாக்க முத்திரைகளை தொடர்ந்து பயன்படுத்துங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த முத்திரையில் சந்திப்போம்.